Bheeman உறவுகளுக்கு வணக்கம். காலை எழுந்த உடனே ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது UPI டிரான்சாக்ஷன்ஸ் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அனைத்து பயனாளர்களுக்கும் புதிதாக ஒரு வசதி வருது அப்படின்னு சொல்லி, அதாவது நம்மளுடைய கைரேகை, கருவிழி, முகம் இதை பயன்படுத்தி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பணம் பணி பரிவர்த்தனை வந்து செய்து கொள்ள முடியும், பாதுகாப்பான முறை அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருந்துச்சு. என்னதான் இது வந்து ஒரு பாதுகாப்பான முறை அப்படின்னு வந்து வெளியில சொல்லப்பட்டிருந்தாலும் இதுல என்ன இருக்கக்கூடிய சாதகங்கள் என்ன பாதகங்கள் அப்படிங்கிறத பத்தி ஒரு காணொலி வெளியிடலாமே அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா இதுவரைக்கும் கடந்த ஐந்து ஆறு வருடங்களாக நான் வந்து இந்த UPI பண பரிவர்த்தனை விதத்தை வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கேன். ஸோ இப்போ நான் ஒருத்தன் இப்படி பயன்படுத்துறது அதிகமாகுதுங்கிற பட்சத்தில் இதே மாதிரி இருக்கக்கூடிய அனைவருமே வந்து இந்த பரிவர்த்தனை அதிகமாக பயன்படுத்துவார்கள். பொதுவாகவே ஒரு புது தொழில்நுட்பம் வரும்பொழுது அதை பயன்படுத்துவதற்கு, அதை முயற்சிப்பதற்கு ஒரு தயக்கம் பொதுமக்களிடையே இருக்கும். ஒரு மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் தன்மை என்பது ஒருத்தனுடைய உயர்வுக்கு ஒரு முக்கியமான ஒரு தகுதியாக இருக்கு. அதாவது சுய முன்னேற்றத்துக்கு ஒரு சில மாற்றங்களை நாம் ஏற்றுக்கொண்டு பழைய டெக்னாலஜியிலிருந்து அப்படியே வந்து புதுசாக ஏற்றுக்கக்கூடிய ஒரு பக்குவம் இருந்தால் மட்டுமே நாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்வு வாழ்க்கையும் ஒரு வாழ்க்கை தரத்தையும் வந்து நம்மளால் இருந்துக்க முடியும். ஆனால் எந்த அளவுக்கு நமக்கு வந்து வசதிகளும் வாய்ப்புகளும் அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு அதனுடன் ஆபத்துக்களும் இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறது நம்மளுடைய கடமை அப்படின்னு நான் உணர்ந்ததுனால இந்த காணொலி எடுக்கணும்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். பொதுவாகவேவும் UPI பயன்படுத்தி பண பரிவர்த்தனை செய்யக்கூடியதனுடைய நன்மைகள் நிறைய இருக்கு. அதை நம்ம இப்ப சொல்லி அடுத்த நேரம் கடத்த வேண்டாம். அதில் இருக்கக்கூடிய பாதகங்கள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக பேசிட்டு அதை எப்படி நாம் கையாளலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லணுங்கிறதா இந்த ஒரு காணொலியோட முக்கியமான குறிக்கோளாக இருக்கும். பீமன் வலையொலியை இதன் முதல் முறை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு எனர்ஜி. Okay, good. So இப்போ இந்த UPI டிரான்சாக்ஷன் வச்சு பரிவர்த்தனை செய்யும்பொழுது இப்போ நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண், பாதுகாப்பு எண், செக்யூரிட்டி கோடுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அவங்ககிட்ட வந்து அந்த ஒரு கியூஆர் கோடு அதை வந்து ஸ்கேன் பண்ண உடனேவும் நம்ம அவங்களுடைய பின் என்டர் பண்ணுவோம். ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸ் ஆகி போயிடும். ஆரம்ப காலத்தில் இதோடைய சக்ஸஸ் ரேட் ரொம்ப கம்மியாக இருந்தது. பட் போக போக இதோட சக்ஸஸ் ரொம்ப அதிகமாகி இப்போ வந்து அதோடைய பயன்படுத்துறதுங்கிறது வந்து ஒரு பிரச்சனையாகவே நம்ம வந்து பார்க்கப்படுறதில்ல. பொதுவாகவே இந்த மாதிரி டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நான் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னவாக இருக்கும் அப்படின்னா, பேட்டரி பயங்கரமாக லோவாக இருக்கும்போது ஒரு சில ஃபோன்ஸில் இன்டர்நெட் ஒர்க் ஆகாது. அப்போது த லெவன்த் ஹவர் இல்லை அந்த பாட்டில் நெக் டைம்லலாம் நமக்கு இது ஒரு ஃபெயிலியர் ரேட்லேயே போய் முடியும். அதனால நம்ம பாக்கெட்டில் கேஷோ இல்லை ஏடிஎம் கார்டோ வச்சுக்கிட்டே இருக்கிறது என்றைக்குமே நமக்கு வந்து ஒரு பேக்கப்பான ஒரு விஷயமா இருக்கும். இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அந்த பின் பயன்படுத்தும் பொழுது ஒருவேளை அந்த பின் தவறாகிவிட்டால் இல்லை நம்ம வந்து அந்த இதை மறந்துட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்மளுடைய தொடர்பு எண்ணை வைத்தோ இல்லை நம்மளுடைய மற்ற தகவல்களை வைத்தோ நம்ம வந்து அதை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். இதுக்கு முன்னால் வந்து நான் வந்து ஒரு எட்டு ஏழு நாலு அஞ்சுன்னு ஒரு பின் வச்சிருந்தேன் அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து அந்த பின்னை நான் ஒருவேளை மறந்துட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அதை வந்து நான் வேற ஒரு பின்னுக்கு மாற்றிக்க முடியும். நான் தான் இந்த டிவைஸோடைய ஓனரோ இல்லை அந்த ஒரு அக்கௌண்ட்டோடைய ஓனரோன்னு நான் வந்து நிரூபிக்கப்பட்டால். ஆனால் நாம் வந்து கைரேகையை வச்சு நம்ம வந்து ஒரு ஆத்தென்டிகேஷன், அதாவது நம்மளை வந்து நிரூபிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சில இடங்களில் இந்த கைரேகை வந்து ஊறி இருந்தாலோ அல்லது ஈரமாக இருந்தாலோ இல்லை ஏதோ ஒரு வேலையின் காரணமாக எதிர்பாராத சூழ்நிலை காரணமாக காயம்பட்டாலோ இல்லை இதை ஏதாச்சும் நம்ம கட்டு போட்டிருந்தாலோ செஞ்சிருந்தாலோ நம்மளுடைய பயோமெட்ரிக்கை வந்து பயன்படுத்த முடியாதுங்கிறது முதல் கட்டமான ஒரு பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு சூழ்நிலை காரணத்தினால நம்ம ஏற்கனவேவும் சென்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது அரசாங்கமால் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அல்லது தயாரித்து பாதுகாத்து பாதுகாப்பாக வைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சென்ட்ரல் ரிஜிஸ்டரில் நம்மளுடைய கைரேகையோ நம்மளுடைய முகமோ நம்மளுடைய ஆதார் அடையாள அட்டையின் போல் பதிவேற்றம் செய்துவிட்டால் ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு வந்து அது பயன்படுத்த முடியலை, இதை வந்து மாறி மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் காயங்கள் படலாம், விரலே கூட போகலாம். இந்த மாதிரி சூழ்நிலை வரும்பொழுது நம்மளுடைய அந்த ஒரு பயோமெட்ரிக் பின் இல்லை அந்த பயோமெட்ரிக் ரெக்கக்னிஷனை வந்து வேற ஒரு பயோமெட்ரிக் ரெக்கக்னிஷனை நம்மளால மாற்ற முடியாது அப்படிங்கிறதான் பிரச்சனை. இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய கைரேகை, நம்மளுடைய முகம், நம்மளுடைய கருவிழி, இந்த தகவல் எல்லாமே வந்துட்டு ஒரு இடத்த பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த தகவலை திருடுவதற்கு என்று இப்போ இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஹேக்கர்ஸ் இந்த தகவலை வந்து திருடுகிறார்கள். அது திருடப்பட்டு, அதாவது நீங்கள் ஒரு கரன்சி நோட்டு எண்றீங்க, அந்த கரன்சி நோட்டில் உங்கள் கைரேகை இருக்குது அப்படின்னா அந்த கைரேகையை ஒரு நாள் எடுக்க முடியுங்கிற அளவுக்கு நமக்கு வந்து தொழில்நுட்பங்கள் இருக்குது. வேறு எங்கெங்கெல்லாம் நம்ம கைரேகையை பயன்படுத்துகிறோமோ அங்கெல்லாம் வந்து திருடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய பயோமெட்ரிக் டேட்டா, நம்மளுடைய ஃபேஸ் ரெக்கக்னிஷன் டேட்டா எல்லாமே திருடப்பட்டால் நம்ம திரும்ப வந்து திடீர்னு அந்த ஃபேஸவோ இல்லை பயோமெட்ரிக்கவோ மாற்றி அந்த திருட்டு செயலை வந்து நம்ம தடுக்க முடியாது. பர்மனெண்ட்டாக திருடணும்னா லைஃப் டைம் ஃபுல்லாக அவன் நம்மகிட்ட திருடிட்டே தான் இருப்பான். ஆனால் அதுக்கான பாதுகாப்பு முறை என்ன, அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு இந்த யூபிஐ பரிவர்த்தனை மூலமாக கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு வந்து அவங்க ஒரு பிளான் பி வச்சிருக்கணும். ஒருவேளை இந்த யூபிஐ பரிவர்த்தனை ரொம்ப கட்டாயப்படுத்துறாங்க, இதை நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பயோமெட்ரிக் ஒர்க் ஆகலை அப்படின்னா ஃபால் பேக் ஆப்ஷன், அதாவது இரண்டாவது முறையாக பாஸ்வேர்ட் நம்மளுடைய பின் என்ட்ரு பண்ணி பரிவர்த்தனை செய்வது அப்படிங்கிறது ஒரு இன்னொரு அடுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நாம் வந்து உணர்ந்துக்கலாம். இதில் யாருக்கு வந்து அதிகமான நன்மைகள் இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் ரெஜிஸ்ட்ரிஸ், கவர்மெண்ட் ஏஜென்சிஸ், இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வெரி பிக் ஆர்கனைசேஷன்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அதாவது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனிநபருடைய தகவல், அவருடைய கைரேகை, அவருடைய முகம், அவருடைய கருவிழி மற்றும் அவருடைய புகைப்படம் அப்படின்ட்டு அரசாங்கத்துக்கு அந்த தகவல் இருக்கும். அது மீறி போக இந்த பரிவர்த்தனை யூபிஐ பயன்படுத்தி இவங்க என்னென்ன மாதிரியெல்லாம் ப்ரொக்யூர்மெண்ட் பண்றாங்க, என்னென்ன பிசினஸ் கிட்ட டிரான்சாக்ஷன் பண்றாங்க, அதிகமாக இவங்க ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றாங்களா ஐஆர்சிடிசியில் பண்றாங்களா, இல்லை அதிகமாக இவங்க வந்து third party applications like confirm டிக்கெட்டோ இல்லை வந்துட்டு ரெட் பஸ்ஸோ இல்லை வந்து ரயில் ட்ரெயினோ இந்த மாதிரி பயன்படுத்தி பண்றாங்களா, அப்படி டிராவல் பண்ணும்போது இவங்களாம் வந்து குடும்பத்தோட பயன்ப பயணம் செய்கிறாங்களா, இல்லை வந்து தனியாக பயணம் செய்கிறாங்களா, இவர் வந்து வியாபார நோக்கத்துக்காக பயணம் செய்கிறாரா, இதை வந்துட்டு சுற்றி பார்க்கும் சுற்றுலாவின் கருத்தை மனசில் வச்சுட்டு இவர் வந்து பயணம் செய்கிறாரா, இவருடைய ஸ்பெண்டிங் பிஹேவியர் என்ன, எங்கே எவ்வளவு பணம் செலவழிக்கிறாரு, என்ன காரணத்துக்காக செலவழிக்கிறாரு, அதிகமாக ஆன்லைனில் விளையாண்டு செலவழிக்கிறவங்களா, இல்லை ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணி இவங்க செலவு பண்ணுறவங்களா, இல்லை மூவிஸ்க்கு போய் என்டர்டைன்மெண்ட்டுக்கு செலவழிக்கிறவங்களா, இல்லை டொனேஷன் கொடுத்து சேரிட்டிக்கு உதவி செய்கிறவங்களா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களுடைய கன்சியூமர் பிஹேவியரை வந்து இந்த டேட்டானால வந்து ட்ராக் பண்ண முடியும். இதை இப்போ ஒருவேளை இதே யூபிஐ பயன்படுத்தி நீங்கள் தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன்ஸில் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கோ இல்லை ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுடைய தகவலை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம்னு உங்ககிட்ட அனுமதி வாங்கி பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தேவையான சேவையை அவர்கள் கொடுக்க முயற்சி செய்யும் பொழுது உங்களுடைய தகவலை அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க. எண்ணம் என்னன்னா, இவருக்கு தேவையான விஷயத்தை நம்ம சீக்கிரம் கொண்டு போய் கொடுத்துருவோம்னு நமக்கு இன்னும் கொஞ்சம் சிறந்த சேவை கொடுக்கணுங்கிறதான் எண்ணம். ஆனால் அதற்கு பின்னால் ஏதாவது பாதுகாப்பு பிரச்சனை, செக்யூரிட்டி இஷ்யூஸ் இருக்கா அப்படிங்கும்போது இருக்கு. அது வந்தால் எப்படி நம்ம வந்து சந்திக்கணுங்கிறதுக்கு நாம தயாராகிக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம புரிஞ்சுக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி யூபிஐ பேஸ்டு அப்ளிகேஷன்ஸில் ஃபிங்கர் பிரிண்ட் யூஸ் பண்ணியோ ஃபேஸ் ஃபேஸ் ரெகக்னிஷன் யூஸ் பண்ணியோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் அங்கே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு. இருந்தாலும் பிரச்சனைகள் வந்தால் நம்ம அதை எப்படி வந்து சமாளிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். புது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய விழிப்புணர்வு என்பது நமக்கு மிக மிக அவசியம். ஏன்னா இங்கே நம்ம சமைக்கக்கூடிய தீ அதை வந்து நம்ம ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இடத்துல வச்சு அதை நம்ம ரெகுலேட் பண்ற ஒரு காரணத்தினால அது சமைக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுது. அதே தீயை நம்ம ரெகுலேட் பண்ணாமல் வீடு முழுக்க எரிஞ்சதுன்னா பேராபத்து. குடிக்கக்கூடிய குடிநீர் உடம்புக்கு நன்மை பயக்கக்கூடிய குடிநீர், ஆனால் அதே நீர் அளவுக்கு மீறி வரும்பொழுது வெள்ளமாக மாறும்பொழுது நமக்கு ஒரு பேராபத்தாக முடியுது. நாம் வாங்கக்கூடிய உயிர் கா மூச்சு காற்று நமக்கு முக்கியமான ஆக்சிஜன் தேவைப்படும், மற்றும் மற்ற காற்று வந்து இருக்கு. இதுவே வேகமாக அடிக்கும் பொழுது புயலாக மாறி நம்மளுடைய உயிரினத்துக்கு ஒரு பேராபத்தாக மாறுகிறது. அப்போ இது போன்ற இயற்கை சீற்றங்கள் முன்னால் நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது, அவ்வளவு பேராபத்து இருக்கு. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் புதுசாக இங்கே வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த தொழில்நுட்பத்தை நம்ம வந்து சரியான முறையில கத்துக்காம, அதாவது ரெகுலேட் பண்ணாம கண்ணமேனிக்கா யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஆபத்து என்பது தீயை போல், காற்றை போல், நீரை போல் நமக்கு இதிலும் இருக்கிறது. அதனால டிஜிட்டல் ஸ்பெண்ட் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நாம வந்து அண்டர் கண்ட்ரோலோட ப்ராப்பராக ரெகுலேட் பண்ணி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்னொருத்தவங்க யார் இதில் பெனிஃபிட் ஆகுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெரி பிக் பிராண்ட்ஸ், யாரெல்லாம் இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் அப்ளிகேஷன்ஸை வந்து சொந்தமாக வச்சிருக்கிறாங்களோ, அதாவது Phone Pay, Google Pay, Bharathpay, இப்போ வந்து இப்போ பே, இந்த மாதிரி நிறைய யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய லாபகரமான ஒரு விஷயமா இருக்கும். பேராபத்தாக என்ன இருக்கலாம் அப்படின்றால், அரசாங்கத்துக்கு தெரியாமலோ இல்லை இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் நடத்தக்கூடிய நிறுவனத்துக்கு தெரியாமலோ இந்த தகவல்கள் எல்லாம் கசிந்தால் இது தவறாக பயன்படுத்தப்படும். அப்படி அந்த நிறுவனத்தின் மூலியமாக அந்த தகவல் கசியும் பொழுது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அது மீறி போக அந்த நிறுவனம் தான் அந்த பிரச்சனைக்கு பொறுப்பேற்க வேண்டும். நாம பயன்படுத்தும் போது நம்மளால என்ன சரியா செய்ய முடியுமோ அந்த விஷயங்களை சரியான முறையில செஞ்சு இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷனை நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு நம்மளை எப்படி சுலபமாக்கிக்கலாம், எப்படி வந்து எளிமையா ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போய்க்கலாம், கூட்டல் பாதுகாப்போட சேர்ந்து இருந்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான கருத்தாக இருக்கும். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தெரிவிங்க. மற்றும் இன்னொரு காணொலி சந்திக்கலாம். நன்றி.